வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
பாரிவேந்தர் சார்பில் பண விநியோகம், அதிகாரிக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ், திடீர் ரைடடித்த பறக்கும் படை, கழிவறையில் கொட்டிய பணம், பரபரக்கும் பெரம்பலூர் தொகுதி. நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் வேட்பாளராக இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் பாஜக கூட்டணியில் களம் இறக்கப்பட்டுள்ளார். இந்த முறை அவர் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தை திட்டமிட்டபடி முடித்த நிலையில் இறுதிக்கட்ட நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே அமைந்துள்ளது திருமங்கலம் ஊராட்சி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் வினோத் சந்திரன். இவர் இந்திய ஜனநாயக கட்சியின் கிளை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தரை வெற்றி பெற செய்ய வினோத் சந்திரன் பகுதி மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்து வருவதாக ரகசிய தகவல் அதிகாரிகளுக்கு சென்றுள்ளது. தகவலை உறுதி செய்த லால்குடி வருவாய் வட்டாட்சியர் முருகன் அதிரடி சோதனை நடத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து தேர்தல் பறக்கும் படை அலுவலர் செழியன் தலைமையிலான அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை நடத்தினர். அப்போது வினோத் சந்திரன் வீட்டில் பணம் எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தது. ஆனால் வினோத் சந்திரனின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் அவரது வீட்டின் பின்புறமுள்ள கழிவறையில் சோதனை நடத்தினர். அப்போது அங்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம், வாக்காளர் பெயர் பட்டியல் மற்றும் பாரிவேந்தரின் மக்களவை தொகுதி பணிகள் என்ற தலைப்பில் அச்சிடப்பட்ட ஐநூறு புத்தகங்கள், நூறு துண்டு பிரசுரங்கள் ஆகியவை இருந்தன. அவற்றை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அதனை தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைத்தனர். இதனிடையே இந்திய ஜனநாயக கட்சியின் கிளை செயலாளர் வினோத் சந்திரனிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் கழிவறையில் இருந்த பணம் என்னுடையது அல்ல என்றும் அந்த பணத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த செய்தி வெளியாகி தமிழகம் முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடத்த கோரிக்கை எழுந்துள்ளது. வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படும் பணமும் இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகி வீட்டில் கைப்பற்றப்பட்டுள்ளது. இப்படி இத்தனை ஆதாரங்கள் சிக்கியுள்ளதால் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வேட்பாளர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
தேர்தலுக்கு இன்னும் சில மணி நேரங்களே உள்ள நிலையில் பரப்புரை ஓய்ந்த இறுதி கட்டத்தில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இறுதிக்கட்ட நேரத்தில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சிகள் பணம் கொடுப்பதை தடுக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் தேர்தல் பறக்கும் படை தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. திருச்சி லால்குடியில் வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதற்காக கழிவறையில் பதுக்கி வைக்கப்பட்டு இருந்த ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்துள்ள தேர்தல் பறக்கும் படையினர் ஐஜேகே நிர்வாகியிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தலின் இறுதிக்கட்ட நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது திருச்சியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.